Karthigai Deepam serial இப்போ ராத்திரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஏ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சக்தி வந்து தீபாவை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. சக்தி, இவங்க தானா தீபாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இவங்களுக்காக தான் நான் ஃபோனில் வந்து கேட்டிருந்தேன். ஆனால் இது எதுவும் வந்து சரியாகலை, அதனால தான் உங்ககிட்ட வந்து கூட்டிகிட்டு வந்தேன்னொன்னே சரி வா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க தீபாவை. இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, பிரச்சனையாக தான் இருக்குது, நம்ம இங்கேருந்து பார்த்துக்கிட்டா தான் உண்டுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல ஃபஸ்ட்டு உங்களால் பாருங்கள், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது எது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இங்கே இருந்தால் மட்டும்தான் உண்டு, இவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் நான் முதல்ல வீட்டுக்கு வச்சு இவங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி இடத்துல தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சக்தி. இவங்களுக்கு தும்பாங்கிற ஒருத்தனால மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, அவன் மட்டும் பார்த்துட்டானா சிக்கலாயிடும். அதனால தான் நான் ஒரு முக்கியமான இடத்துல வந்து இப்போ தீபா வந்து வச்சுருக்கேன். அங்கே இருக்கும்போது கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிச்சாலும் என்னால் ஈஸியாக வந்து தப்பிக்க வச்சிட முடியும், இன்னொன்று அவங்களே வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் புரியாமலாம் இல்லை, ப்ளீஸுங்க, இது மாதிரி புதிய இடத்துல இருந்தால் நிச்சயம் வந்து தீபாவுக்கு பிரச்சனை தான், அதனால தான் கேட்குறேன். நீ இவ்வளோ தூரம் சொன்னதுனால நான் சில பல இதெல்லாம் எழுதி தரேன், அதை மட்டும் கவனமாக வந்து பார்த்துக்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சரிங்க, ஏதாவது சந்தேகம்னா ஃபோன் பண்ணு, எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து சொல்லிடுறாங்க சக்தியோட ஃப்ரெண்டு. உடனே வந்து ரொம்ப நன்றி, இவங்க எப்போ வந்து நார்மலாக ஆவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எந்த நொடி வேணாலும் ஆகலாம், இவங்களை பற்றி இருக்கிற டீட்டெயிலாம் தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக இருக்கும். கார்த்தி யார் என்ன ஏதுன்னு தெரியும், ஆனால் கார்த்தி வந்து எந்த வீட்டில் இருக்காருன்னு என்னால் வந்து கண்டுபிடிக்க முடியல. அப்படியே கண்டுபிடிச்சி கிட்ட போனாலும் ஐஸ்வர்யா வந்து ஒரு வில்லி மாதிரி இருக்கா, அவளை வந்து தாண்டி என்னால் கார்த்தி வந்து மீட் பண்ணவே முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. திருப்பி வந்து ஆசிரமத்துக்கு தானே மேடம் போகணும். ஆமாம், அங்கே தான் போக போகிறோம், ஆனால் அதுக்கு முன்னாடி மியூசிக் கம்பெனிக்கு வந்து போகணும். அங்கே நிச்சயம் வந்து கார்த்தி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார், இல்லாட்டி கார்த்தியோட அண்ணன் யாரும் இருப்பாங்க, அவங்கள யாரும் பார்த்தனா நிச்சயம் நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு ஆட்டோ டிரைவர் அண்ணாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிண்ணா போங்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து ஒரு பக்கம் தும்பா வந்து தேடி தேடுன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது சக்தி வந்து இந்த தெரு இந்த தெரு இருப்பான்னு நினச்சா இப்போ என்னடா நம்மளை இந்த அளவு தவிக்க விட்டுட்டு இருக்கா. சக்தி மட்டும் கண்ணில் பட்டான்னு வச்சுக்கேன், அவளையும் நம்ம பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவோம், ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காள்ல. ஆமாண்ணே, நம்ம யாரு எவ்வளோ பெரிய மாசு, ஆனால் நம்மளையே எவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தும்பாவும் அவங்க அசிஸ்டண்ட்டும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. கம்பெனிக்கு வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஆனால் தீபாவை கூட்டிகிட்டு அப்படியே மேலே போயிட்டு திருப்பி தீபாவெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது. இருப்பினும் வந்து கம்பெனியில் யார் இருப்பான்னு தெரியாது, நமக்கு வேண்டியவங்களும் இருப்பாங்க வேண்டாதவங்களும் இருப்பாங்க. நான் முதல்ல பார்த்துட்டு வந்துடுறேனே, தீபா இங்கே இருக்கட்டும்ண்ணே, பத்திரமா பார்த்துக்கங்கன்னு. சரிம்மா நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு வந்து சக்தி மாட்டுக்கும் இந்த மியூசிக் கம்பெனி எங்கே இருக்குங்கிற மாதிரி கீழே வந்து கேட்குறாங்க. உடனே வந்து அவங்க வந்து வழிகாட்டுறாங்க. மாடிப்படியில் வந்து ஏறி போய்கிட்டே இருக்காங்க.
அதே இடத்துல தான் ஐஸ்வர்யா வந்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. ஏன்னா அருணை வந்து பார்க்கலாம் தான் வந்திருக்காங்க. அருண் தான் வந்து எம்டி சீட்டில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு கார்த்திக் பதிலாக. ஒரு பக்கம் இது மாதிரி நான் வந்து எம்டி வந்து மீட் பண்ணணுங்கிற மாதிரி சக்தி வந்து அங்கே வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக சக்தி வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ரிசப்ஷனில் இருக்கிற வேலை பார்க்குற ஒருத்தவங்க வந்து சொல்லிடுறாங்க. அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சக்தி கம்பெனிக்குள்ளே வரப்போ ஒரு ஃபோன் கால் வந்துடுது ஐஸ்வர்யாவுக்கு. என்னடா அது யாரோ ஒரு பழக்கப்பட்ட வாய்ஸ் மாதிரி தெரியுதுன்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து ஃபோன் பண்ணுறது பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்றாங்க நம்ம சக்தி. பார்த்தோன்னா பேர் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கெங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யா கண்ணிலே நம்ம படக்கூடாதுன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஐஸ்வர்யா மாட்டுக்கும் அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து ஐஸ்வர்யா வந்து கொஞ்சம் தூரம் வந்து தள்ளி நின்று அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க அருண் கிட்ட. அப்பன்னு பார்த்து அருண் வந்து எல்லா வேலையும் முடித்தோன்னே அந்த பொண்ணை வந்து கூப்பிட சொல்லலாம்னு சொல்லி ஒரு பெல்லை வந்து அமுக்குறாங்க. ரிசப்ஷனில் வேலை பார்த்தாங்களே அவங்க வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. யதார்த்தமாக வந்து எட்டி பார்க்குறாங்க சக்தி. இனிமேட்டு இங்கே இருந்தால் பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லி ஓடி வந்துடுறாங்க. அப்படியே ஆட்டோலேயே உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே அண்ணா இங்கேருந்து போகலாண்ணே, நமக்கு தேவையில்லாத ஒருத்தவங்க வந்து இங்கே இருக்காங்க, அவங்க தீபாவை பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடும்னு சொன்னோன்னே ஆட்டோ எடுத்துகிட்டு கிளம்ப சொன்னோன்னே டக்குன்னு வந்து அவங்களும் கிளம்பிடுறாங்க. அந்த இடத்த விட்டு சக்தி வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ரிசப்ஷனில் வேலை பார்த்தாங்களே அவங்கள வந்து கூப்பிட்டோன்னே, என்ன சார் சொல்லுங்கள், ஒரு பொண்ணு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால அந்த பொண்ணு வர சொல்லுங்கள், பார்த்து பேசணுன்னொன்னே அந்த இடத்துல வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க ஐஸ்வர்யா. எந்த பொண்ணாக இருக்கும், ஒரு வேளை சக்தியாக இருக்குமோ, ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டா நம்ம பார்த்து தடுத்துட்டோம், ஒருவேளை அடுத்தது கார்த்தி வந்து கம்பெனியில் இருப்பாங்கன்னு சொல்லி கார்த்தியை பார்த்து பேசிட்டானா அப்புறம் பிரச்சனையாயிடுமே, நிச்சயம் அது மாதிரி செய்யக்கூடியவ தான், நம்ம கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் வந்து உஷாராக இருக்கணும், இருங்க எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகலான் இருக்காங்க. நீ எங்கேயும் போகாத, இங்கே என்ன வேலை இருக்குன்னு அப்படியே உட்கார சொல்லிடுறாங்க. சரி சக்தி எப்படி இருந்தாலும் இந்த ரூம் பக்கம் தானே வருவா, நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லி அந்த இடத்துல வெயிட் பண்ணுறப்ப, இல்லை சார் அவங்கள வெளியில் காணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது நம்ம சந்தேகப்படுற மாதிரியே இருக்கேங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இருங்க நான் கொஞ்சம் அம்மாவுக்கு வந்து ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. இப்போ யாரோ ஒருத்தவங்க இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, மேடம் அவங்க ஃபேஸை கூட சரியாக வந்து பார்க்கல, ரெண்டு நிமிஷம் கூட இங்கே இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோ நேரம் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உடனே மேலே பார்க்குறாங்க, சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதை வந்து ரீவைண்ட் பண்ணி காட்டுங்கன்னு ரீவைண்ட் பண்ணி காட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சக்திங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. உடனே வாசலில் இருக்கிற கேமரா வந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்கன்னொன்னே வாசல் வழியாக போகிறாங்க. ஓ ஆட்டோவில் ஏறி போயிட்டாங்களா, ஆட்டோவில் தீபா இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யா வந்து நோட் பண்ணுறாங்க. சரிங்க thanks அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வராங்க. உடனே வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல தும்பாக்கு, நீங்கள் இருக்கிற டைரக்ஷனில் தான் ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்கா, சக்தியும் அந்த இடத்துல கீதாவும் கொஞ்சம் உஷாராக வந்து இருந்துக்கங்க. இந்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டா அவ எங்கே வந்து தீபா வச்சிருக்கான்னு தெரியவே தெரியாது. என்ன சொன்னீங்க? இல்லை எங்கே கீதா வச்சிருக்காங்கன்னு தெரியவே தெரியாதுங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. டேய் இந்த லைனில் தான் வந்து கீதாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்களாண்டா சக்தி, ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது, ஆட்டோவில் தான் பார்த்து சொல்லியிருக்காங்க ஐஸ்வர்யா மேடம், கரெக்டாக வந்து பார்த்துடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆட்டோவான்னு சொல்லி சைடு அடித்து பார்க்குறாங்க. ஏய் இந்த ஆட்டோ இல்லைடா, வேறு ஆட்டோ பாடுறா அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணுற விஷயம் வந்து தெளிவாகவே தெரியுது அந்த இடத்துல சக்திக்கு. உன்னை எட்டி எட்டி பார்க்குறாங்க. என்னது இது தும்பா கார் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, டே அந்த பொண்ணு அங்கே எட்டி பார்க்குறா பாடுறா, நம்ம ஃபாலோ பண்ணுறோங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு, அந்த ஆட்டோ எங்கே போகுதோ அப்படியே போடா லெஃப்ட் ரைட்டுங்கிற மாதிரி சக்தி வர ஆட்டோ வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. தும்பா அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்போன்னு பார்த்து எதுக்காகங்க இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம கீதா. இல்லைங்க சடங்கு தானா, இல்லை எதுவும் வேற எதுவும் சொல்லிட போகிறாங்களா? இல்லைங்க சின்னதாக ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான், டக்கு டக்குன்னு முடிச்சோன்னே நம்ம மாட்டு கிளம்பிடலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மைதிலிக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. இங்கே எதுக்கு எல்லாரும் வந்திருக்கணும், சின்ன ஒரு ஏதாவது ஃபங்க்ஷன்னா நம்மளை வந்து கூப்பிட்டுருக்கல அர்த்தம் இருக்குது, இது சும்மா வந்து சாமி கும்பிட்றதுக்காக தான் வந்திருக்காங்க, கார்த்தியும் தீபாவும் மட்டும் வந்திருந்தா போதுமே, மீனாட்சிக்கு தெரியாமல் இருந்திருக்காதுன்னு சொல்லிட்டு மீனாட்சி கிட்ட வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மைதிலி. ஆமாம் கல்யாணத்துக்கு. என்னது கல்யாணத்துக்கா, சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அத்தைக்கு வந்து இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது, இல்லை இந்த சின்னதாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கான், அதை செஞ்சு முடிச்சுட்டு கல்யாண டேட்டு என்னைக்கு வைக்கலான்னு குருக்கள்கிட்ட வந்து கேட்கலாம் தான் வந்திருக்காங்க. அப்படியா, ஓகே ஓகே, கார்த்தி வந்து பத்து நாள் அவகாசம் கேட்டார், அதனால தான் நான் என்ன ஏதுன்னு கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு மைதிலி வந்து கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இவ்வளோதான் விஷயம் தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல மீனாட்சி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அண்ணா இனிமேட்டு ரோட்டில் போயிட்டு இருந்தால் சரி வராது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த லெஃப்டில் ஒரு கோயில் இருக்குல்லண்ணே அங்கே நிப்பாட்டுங்கன்னொன்னே நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டி முடிச்சோன்னே தீபாவை கூட்டிகிட்டு அப்படியே வந்து கார்த்தி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார்த்திக்கு பின் பக்கமாக ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் வந்து தீபா வந்து உட்கார வச்சுருக்காங்க. பின்னாடி பார்த்தா தெரியிற மாதிரி தான் இருக்குது.